பெண்களுக்கு எதிரான குற்றம் தான் தேசத்தில் மிக அதிகமாய் பெருகி இருக்கிறது. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் வருஷத்துல மாத்திரம் நாலு லட்சத்தி ஐயாயிரம் குற்றங்கள் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது இந்தியாவில் பெண்களுக்கு எதிரான குற்றங்கள். இன்னைக்கு இந்தியாவில் பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை, குழந்தைகளுக்கு பாதுகாப்பு இல்லை. ஒரு வருஷத்துல முப்பத்தி ரெண்டாயிரம் பாலியல் பலாத்காரங்கள் நடந்து அவைகள் வழக்குகள் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. முப்பத்தி ரெண்டாயிரம் பாலியல் வன்கொடுமை வழக்குகள், பெண்கள் கொடுமைப்படுத்தப்படுகிறார்கள். ஒரு வருஷத்துல முப்பத்தி ரெண்டாயிரம்னா தினந்தோறும் எவ்வளவு நடக்கிறதுன்னு யோசித்து பாருங்க. உட்கார்ந்திருக்கிற நேரத்துக்குள்ள இந்தியா முழுவதிலும் பெண்கள் கொடுமைப்படுத்தப்படுறாங்க, பாலியல் பலாத்காரம் பண்ணப்படுறாங்க, அவருடைய வாழ்க்கை சீரழிக்கப்படுகிறது. நம்ம ஈச செய்தித்தாளில் வாசித்துட்டு போயிடுறோம், இத்தனை பேர் பாதிக்கப்பட்டாங்க, இத்தனை பேர் பாலியல் பலாத்காரம் பண்ணப்பட்டாங்கன்னு. முப்பத்தி ரெண்டாயிரம் வாலிப பிள்ளைகள்னா அவருடைய மனது எவ்வளவு காயப்பட்டிருக்கும், பாதிக்கப்பட்டிருக்கும் யோசித்து பாருங்க. அந்த குடும்பத்தின் பெற்றோருடைய இருதயம் எவ்வளவு காயப்பட்டிருக்கும், கண்ணீர் வடிச்சிருப்பாங்க, எங்களுக்காக பேச யாரும் இல்லை, நாங்க எங்க போறது என்கிற கதறுதலின் கண்ணீர் தர் தேவ சமூகத்தில் போயிருக்கும். அப்ப தேசம் சாபத்துக்குள்ளாகிற காரியம்தான் நடக்கிறது இந்த தேசத்துல. சில வருஷத்துக்கு முன்னாலேயே ஒரு பெரிய சத்து பத்திரிகையில செய்தி குறிப்பு வந்தது. இந்தியாவில் தினந்தோறும் தினந்தோறும் ஒரு நாளைக்கு குறைந்தது இருபது வாலிப பெண் பிள்ளைகள் கடத்தப்பட்டு அவங்களை கட்டாயப்படுத்தி விபச்சார விடுதியிலே அவங்களை கொண்டு போய் போதை ஊசிகளை போட்டு அவங்களை மயக்கத்தில் வைத்து அவருடைய வாழ்க்கையை நரகமாக்கி கொண்டிருக்கிறாங்க. அவங்க எங்கே இருக்கான்னு தெரியாது, என்ன செய்கிறாங்கன்னு தெரியாது. இந்த போதை ஊசியை போட்டு அவர்களை மயக்கி விபச்சாரத்தில் பயன்படுத்துகிறாங்க. இந்தியாவில் ஒரு நாளைக்கு இருபது வாலிப பெண் பிள்ளைகள். யோசித்து பாருங்க, பெண்கள் யோசித்து பாருங்க. உங்க வீட்டில் ஒரு பிள்ளை காணாம போனாதான் உங்களுக்கு பாரம் இருக்கிறாரு. இந்தியாவில் இருக்கிற எல்லாருக்காக இயேசு சிலுவை சுமக்கலையா? ரத்தம் சிந்தலையா? இந்த ஆத்துமாக்களுக்காக அவருடைய உள்ளம் பரிதபிக்கவில்லையா? அப்ப தேசத்துல நடக்கிற காரியம் என்னதென்று நமக்கு தெரியுமா? சமீபத்தில் ஒரு செய்தி குறிப்பு சொல்லுகிறாரு, பதினைந்து வயதிலிருந்து பத்தொன்பது வயது வரை உள்ளவங்க ஒரு வருஷத்துல ஒன்றரை கோடி மாணவிகள் கட்டாய இந்த பாலுறவுக்கு உட்படுத்தப்பட்டிருக்கிறாங்கன்னு செய்தித்தாளில் வெளியிட்டிருக்கிறாங்க. ஒரு வருஷத்துல ஒன்றரை கோடி ஸ்கூல்ல காலேஜில் படிக்கிற பிள்ளைகள் பதினஞ்சு வயசுலேருந்து பத்தொன்பது. யோசித்து பாருங்க என்ன நடக்கிற இந்த தேசத்துல. நாம் பாடல ஞாயிற்றுக்கிழமை சர்ச்சுக்கு போகிறோம், டான்ஸ் ஆடுறோம், பாட்டு பாடுறோம், ஆவியில் நிரம்பி டான்ஸ் ஆடுன்றோம், அப்படியே வந்துடுறோம். தேசத்தில் என்ன நடக்குதுன்னு தெரியுமா?
தேசத்தில் என்ன நடக்கிற விசாரித்து அறிந்து கொண்டீங்கன்னா, சொல்லுகிற எதுவுமே கற்பனையாக கேள்விப்பட்டதெல்லாம் பத்திரிகையில், செய்தித்தாளில், டிவி நியூஸில் ஆதாரங்களை நான் சேகரித்து வச்சிருக்கிறேன். என்ன நடக்கிறது இந்த நாட்டில்? அப்போ அதெல்லாம் நீங்கள் கேள்விப்படும் போது தான் உங்களுடைய உள்ளத்தில் பாரம் வரும். தினமும் நூறு பெண்கள் பாலியல் பலாத்காரத்தில் பாதிக்கப்படுறாங்களா இந்தியாவில்? தினமும் ஒரு நாளைக்கு நூறு பெண்கள் இந்தியாவில். ஒரு நாளைக்கு நூறுன்னா ஒரு மாதத்துக்கு எத்தனை, ஒரு வருஷத்துக்கு எத்தனை? நம்ம சாதாரண ஒரு நாள் நியூஸ் வாசிக்கிறோம், அடுத்த நாள் நியூஸ் வாசிக்கிறோம், ஏதோ ஒன்று நடக்க நினச்சிட்டு போகிறோம். மொத்தமாக சேர்த்து பாருங்க, ஆயிரக்கணக்கான பெண்கள் பாதிக்கப்படுறாங்க வருஷத்தில் இந்த தேசத்தில். ஒரு நாளைக்கு நூறு பெண்கள் பாலியல் பலாத்காரம் பண்ணப்படுகிறாங்க. கடந்த ஐந்து வருஷத்தில் ரொம்ப இருதயத்தை உடைக்கக்கூடிய வேதனையான செய்தி சொல்கிறேன் கேளுங்க. கடந்த ஐந்து வருஷத்தில் வாலிப பெண் பிள்ளைகள் மேலே திராவகம் வீசினாரு. எவ்வளோ தெரியுமா? ஆயிரத்தி ஐநூறு பிள்ளைகள். எங்கேயாவது எந்த வாலிப மேலாவது யாராவது திராவகம் வீசியிருக்காங்களா? எந்த அரசியல்வாதி மீதாவது வீசியிருக்கிறாங்களா? வாலிப பெண் பிள்ளைகள் மேலே. ஏன் இந்த பிள்ளை ஒருத்தனை நேசிக்கலைன்னா அவன் கொண்டு போய் திராவகத்தை மூஞ்சியில் ஊற்றி விடுகிறான். எவ்வளோ கொடூரம். தமிழ்நாட்டில் இப்படி ஒரு நடந்து ஒரு பிள்ளையுடைய முகமெல்லாம் வெந்து சாப்பிடக்கூடிய முடியாமல் டியூப் வச்சு ஆகாரம் கொடுத்தாங்க. நம்ம சத்தியம் டிவி மூலமாக அதை சொல்லி இயேசுடைய ஊழியமும் சத்தியம் டிவி சேர்ந்து உதவி செய்தோம் அந்த பிள்ளைக்கு ட்ரீட்மெண்ட்டுக்கு. நான் நேரடியாக போய் இந்த பெற்றோரை பார்த்தேன், அந்த பிள்ளையை பார்த்தேன், இருதயமே நொறுங்கி விட்டார். அந்த முகமே அகோரமாக்கி விட்டது, சரிப்படுத்தவே முடியாது. என்ன காரணம்? அந்த பிள்ளை அவனை நேசிக்க மாட்டேன்னு சொல்லிச்சு. என்னை நேசி லவ் பண்ண நான் முடியாத, நான் படிக்கணும்னுச்சு. இது பெரிய தப்பா? ஒரு வருஷத்தில் ஆயிரத்தி ஐநூறு பெண் பிள்ளைகள் எப்படி பாதிக்கப்படுறாங்க? தேசத்தில் என்ன நடக்குதுன்னு தெரியுமா உங்களுக்கு? ஒரு வருஷத்தில் ஆயிரத்தி ஐநூறு வாலிப பிள்ளைங்க அவங்களுடைய எதிர்காலமே போய்விட்டது. நாங்கள் காப்பாற்ற எவ்வளோ முயற்சி பண்ணோம். நான் போகும்போதெல்லாம் அந்த பிள்ளை பார்த்தது, அவங்கள அந்த டியூப் வழியாக தான் உணவு கொடுக்கப்பட்டது. கொஞ்சம் புரிந்து கொள்ள முடிந்தது. பேரண்ட்ஸ் பாவம், ஏழை பெற்றோர் அழுதுகிட்டு நின்னாங்க. பண உதவியெல்லாம் செய்தோம். ஆனால் கடைசியில் காப்பாற்ற முடியல, அந்த பிள்ளை இறந்து விட்டது. எவ்வளோ பெரிய துக்கம். இது மாதிரி ஒரு வருஷத்தில் ஆயிரத்தி ஐநூறு பிள்ளைகள்னா என்ன நடக்குது இந்த இந்தியாவில் தெரியுமா உங்களுக்கு? தேசத்தில் நடக்கிறதை அறிந்து கொள்ள வேண்டும். நெகேமியாக்குள்ள ஒரு இருதயம் இருந்தது. என் மக்கள் எப்படி இருக்கிறாங்க, பட்டணம் எப்படி இருக்கிறது, தேசத்தில் என்ன நடக்கிறது என்று அறிந்து கொள்ளுகிறார்.